வணக்கம் விவர்ஸ், நம்ம திண்டுக்கல் KS real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்ருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் அழகர் நாயக்கம்பட்டி என்ற வில்லேஜுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. 3 ஏக்கர் தென்னந்தோப்பு, கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோட் பேஸ் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 250 அடி ரோட் பேஸ் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியாங்க. மரம் கொஞ்சம் பெரிய மரமாக இருக்குது, அது கொஞ்சம் ஊடு கண்டும் போட்டிருக்காங்க. வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள லேண்டாக தான் இருக்குது. மரம் நல்லா ஈல்டில் தான் இருக்குங்க. பார்க்க வயசான மரம் மாதிரி தெரியும். மரம் வந்து ஒரு 30 வருஷத்து மரம் தாங்க. ஒரு ரூம் இருக்குது, ஒரு போர் இருக்குது. கிணறு வந்து பங்கு கிணறு, தேவைப்பட்டால் அதுலேயும் ஓட்டிக்கலாம். இல்லைன்னா நம்ம போரை ஓட்டினாலே போதும். போரில் போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது. வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தாங்க. மலையில், அதாவது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் ஒரு அங்கே பெய்கிற மழை தண்ணி பூராமே வந்து ஒரு சேமிப்பு, ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துல வந்து சேமிச்சிருங்க. குளத்து இந்த தோட்டத்து லேண்டை ஒட்டியே போகுதுங்க. அந்த உபரி நீர் பூராமே இந்த லேண்டை ஒட்டி தாங்க போயிட்டுருக்கு. தண்ணி நல்லா செழும்பான ஏரியா தான் இது. அந்த தோட்டத்தில் உள்ள ரூமுங்க. தோட்டத்துக்காரங்க வந்து அங்கே தோட்டம் தங்குறதுக்கு மாதிரி ஒரு ரூம் போட்டிருக்காங்க. இடமெல்லாம் நல்ல இடம்தான். பார்க்க உங்களுக்கு மரம் வந்து பெரிய மரம் மாதிரி தெரியும். மண் வந்து செவ்வல் மண் தாங்க. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். நல்ல இடம், பிடிச்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணுறோம், இடத்த காமிக்கிறோம். நல்ல முறையில் நாங்கள் சிட்டியும் பேசி உங்களுக்கு இந்த இடத்த வாங்கி தர்றோம். அவங்க வந்து விலை என்ன சொல்கிறாங்கன்னா, விலை வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். சிங்கிள் ஓனர் தாங்க. அந்த போரை பார்க்கலாம் வாங்க. அந்த போர் இந்த கூப்பிட்டு போகிறாரு லேண்டுக்காரர் தான். போர் ஒன்று இருக்குன்னு சொன்னார். அந்த போரை காமிக்கிறதுக்கோசரம் போயிட்டுருக்காரு.
எந்த ஒரு தொந்தரவும் பாத தொந்தரவே இல்லைங்க. ரோட்டில் இருந்து அப்படியே கீழே எடுத்து காலை வச்சோம்னாக்கா நம்ம லேண்டுக்குள்ளே தான் கால் வைக்க மாதிரி இருக்கும். இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க பூராமே தென்னந்தோப்பு தான். ஒரு சில இடத்துகளில் கொஞ்சம் பூச்செடி போட்டிருக்காங்க. மண் அவ்வளோ ஒரு ஆசாரமாக இருக்குங்க. நல்லா பார்க்க பார்க்க நம்மளுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். அவ்வளோ ஒரு செழிப்பான ஏரியா. அங்கே வரைக்கும் லேண்ட் இருக்குங்க. ஒரு சர்வீஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுதான் இது. போரு. இந்த புல்லுக்குச்சியெல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் இவங்களோட தான். இந்த போரு கம்ப்ரஸர் போட்டிருக்காங்க. செட்டே மாட்டலாம், ஆனால் கம்ப்ரஸர் தான் போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி மேலாகவே கிடக்கு, நாங்கள் பார்த்தோம். அந்த லாஸ்ட்டு தெரியுது பாருங்கள், லாஸ்ட்டு வரைக்குமே இருக்குங்க.